சாமியே சரணமையப்பா. இந்த ஆண்டு பதினெட்டாவது ஆண்டாக சபரிமலை சன்னிதானத்திற்கு யாத்திரை போக இருக்கிறேன். அதை வந்து அனைவருக்கும் மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக்கொண்டு, இன்று காலையில் ஒரு ஒரு கோவிலுக்கு சென்று கடவுளை தரிசித்து விட்டு வெளியே வரும் பொழுது ஒரு தீபத்தூணை பார்த்தேன். அப்போ பார்க்கும்போது தான் தெரியும் தோணுச்சு, இது வந்து நாம் முட்டாள்தனமாக சொ சொல்கிறோமே, இந்த திமுக திராவிட திருட்டு கனிமொழி அக்கா சொல்கிற மாதிரி இது வந்து தீபத்தூண் இல்லை, இது நில அளவை கல் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி எப்படி உங்களுக்கு வந்து வாய் கூசாத இப்படி பச்சை பொய் உங்களால் பேச முடியுது? அது வந்து தீபத்தூண் இல்லை நில அளவைக்கல்னு உங்களால் நிரூபிச்ச முடியுமா? இதை கேட்கக்கூடிய மக்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னு கொஞ்சமாவது ஒரு துளி கூட பயமும் இல்லை, கொஞ்சமாவது வாய் கூசுதா இல்லையா உங்களுக்குலாம்? எப்படி நீ வந்து இந்து மதத்தை ஒழிச்சிடவே முடியும்னு உங்களால் நம்ப முடியுதா? நீ ஒழிச்சிட்டு உங்களால் தமிழகத்துல இந்து மதத்தை அழிச்சிட்டு ஒழிச்சிட்டு இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா சீரழிக்கலாம், கோயில் எல்லாத்தையும் இடிச்சிடலாம் வந்து அமைச்சர் சொல்றான். அது மாதிரி நான் வந்து சரஸ்வதி கோயில் இடித்தேன், பெருமாள் கோயில் இடித்தேன், சிவன் கோயில் இடித்தேன் அப்படின்னு சொல்றேன். அது மாதிரி உண்மையாலுமே உங்களால் அந்த இதை வந்து இடிச்சிட அழிச்சிட முடியுமா இந்து மதத்தை? எப்படி உங்களுக்கு அந்த தைரியம் வருது? சரி, இந்த தைரியம் இருக்குதே, நீங்க போய் அந்த கனிமொழி அம்மா இருக்கிறாங்களா, தைரியமான ஆளாச்சா, இல்லை அமைச்சர்கள்லாம் சொல்றீங்களா இந்து மதமே இல்லை, இந்து மத நம்பிக்கையை மூட நம்பிக்கைன்னு சொல்றீங்களா? உங்க முதலமைச்சர் இருக்காங்கல்ல, அவங்க அம் அவங்க மனைவி துர்கா ஸ்டாலின் அம்மா அவர்கள் கோயில் கோயிலாக போறாங்களா? நீர் வைக்கிறதுக்கு இடம் இல்லாத நெத்தி முழுசும் நீர் கலர் கலரா நீர் வைக்கிறாங்களா? அனைத்து கோயிலுக்கும் போறாங்களா? அவங்ககிட்ட போய் சொல்லாமல, ஆமா நீ அறிவு இருக்குதாம்மா உனக்கு, நீ ஏன் முட்டாள்தனமா வந்து போய் இந்த நம்பிக்கை மதமே இல்லைம்மா, இப்படி இந்து மதமே ஒரு முட்டாள்தனமான மூட நம்பிக்கை உள்ள மதத்தை போய் கும்பிட்ற, ஏமா இதுக்கு மேலே நீ கும்பிடாதம்மா அப்படின்னு சொல்லி யாராவது தைரியமான ஆளுங்க சொல்ல வேண்டியதானே? அது ஏன்டா இப்படி வந்து இந்து மதம் இந்த பாமர மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி ஓட்டை திருடிக்கிட்டு அவங்களோட நம்பிக்கையில ஏன்டா அப்படி வந்து விளையாடுறீங்க? சொல்லுங்க பார்க்கலாம். முதலமைச்சர் இந்த கருங்காலி குச்சி எங்க போனாலுமே அந்த கருங்காலி குச்சியை எடுத்து என்னமோ இவர் பெரிய ஃபேன்சி காமி காம்படிஷன் போகிற மாதிரி அந்த குச்சியை கையில் வச்சுக்கிட்டே போறாரு. அவர்கிட்ட சொல்லலாம்ல, ஐயா இது வந்து மூட நம்பிக்கையை வந்து வித்துடும், இது இதை இதை பார்த்தா பத்து பேர் இது என்னமோ குச்சி வச்சுட்டு சொல்லி இந்த கருங்காலி குச்சி மேலே நம்பிக்கை வச்சு மக்கள் எல்லாம் இதை இந்த இதுமாரி முதலமைச்சரே வச்சுக்கிறாரு நாமளும் வச்சுக்கிறான்னு சொல்லி எடுத்துட்டாங்கன்னா இது இந்து மதத்தை வளர்த்திரும், இந்து மத நம்பிக்கை வளர்த்திரும்னு சொல்லி மூட நம்பிக்கை வளர்த்திருங்க ஐயா, இது மாதிரி அந்த குச்சி எடுத்துட்டு போகாதீங்கன்னு சொல்லி சொல்லாமல. நீங்க உங்களுக்கு அந்த கடவுள் மேல இருக்கிற பயம், நம்பிக்கை, உங்களுக்கு அந்த கடவுளோட அனுகிரகம் வேணும். ஆனா மதம் இந்த மதத்தை வந்து அடியோட எந்த மக்களும் பின்பற்றக்கூடாது, இந்த மதத்தை இதோட அழிச்சிடணும் அப்படின்னு கங்காணம் கட்டிட்டு நீ திரியிறீங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு மிகச்சரியான பாடத்தை இந்த முருக பகவானும் இந்து மத கடவுள்களும் உங்களுக்கு சரியான பாக பாடத்தை போட்ட போகிறாங்க. நீ யார் யார் கம்பி என்ன போறீங்க, யார் யார் என்ன ஆக போறீங்கன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையும் பொறுத்திருந்து பாருங்கள்.